om muruga. உன் அப்பன் murugan உன் மனம் மகிழக்கூடிய வகையில் உனக்கான நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து சேரும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக முடித்து விட்டேன் என் செல்வமே. இனி சூழ்நிலைகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்றாற் போல நீ சிந்தித்து செயல்பட்டாலே போதும். உனக்கான விஷயங்களையெல்லாம் நீ வெற்றிகரமாக முடித்து விடலாம். சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நீ சிந்தித்து முடிவெடுக்க உன்னை தயார்படுத்தி விட்டால் எல்லா துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நீ மீண்டு வந்துவிடலாம். மாற்றம் உன்னிடம்தான் இருக்கிறது என் செல்வமே. வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். காலம் மாற மாற எல்லாம் மாறும். நீதான் அதற்கேற்றாற் போல உன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, எது எப்பொழுது மாறும் என்பதை யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது. நீ எடுக்கக்கூடிய முடிவுகளும் செய்யக்கூடிய செயல்களும் மட்டும்தான் உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து கொண்டு எதை செய்தாலும் எதை முயன்றாலும் அதை சரியாக நிதானமாக திறமையாக செய்யப்பார். ஒரு விஷயத்தை செய்யும் போதே அதில் கவனமாக இருந்துவிட்டால் அதில் தவறேதும் நிகழாது அல்லவா? உடைந்த இதயத்தை ஒட்ட வைப்பதற்காக போராடுவதை காட்டிலும் உறவுகளுக்குள் பிரிவு வந்த பிறகு அதை சரி செய்ய முயன்று கஷ்டப்படுவதை காட்டிலும் அது உடையாமல் பார்த்து கொள்வதுதானே புத்திசாலித்தனம். யார் ஒருவருடைய மனதும் காயப்படாத வண்ணம் உன்னுடைய செயலும் பேச்சும் இருக்கும்படி பார்த்துக்கொள். எந்த காரணத்திற்காகவும் யார் மனதும் கஷ்டப்படும்படியோ வருத்தப்படும்படியோ நீ எந்த செயல்களையும் செய்துவிடாதே என் செல்வமே. கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களை உன்னால் மாற்றவும் முடியாது, அதை திருத்தி அமைக்கவும் அழிக்கவும் முடியாது. அதை மறக்கக்கூட முடியாமல் தானே நீ தவிக்கிறாய், திணறுகிறாய். எது நடந்திருந்தாலும் அது இப்படித்தான் நடக்க வேண்டும் என இருந்திருக்கிறது என மனதிற்குள் சமாதானப்படுத்தி கொண்டு அதை எப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. ஆனால் நீ நினைத்தால் உன் எதிர்காலத்தை நீ நினைத்தது போல அமைத்துக் கொள்ளலாம் என் செல்வமே. இந்த நிகழ்காலத்தில் நீ நிம்மதியாக சந்தோஷமாக உனக்கான விஷயங்களை திறமையாக செய்து முடிப்பதன் மூலமாக உனது எதிர்காலமானது நீ நினைத்ததுபடி நிச்சயம் உனக்கு அமையும். உன் அப்பன் murugan சொல்வதையெல்லாம் கேட்டாய்தானே? இறுதியான முடிவினை உறுதியாக எடுக்கப்பார். நீ நீயாகவே வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு ஒருபோதும் எல்லை இருக்காது. அதை விடுத்து உனக்கு கிடைத்ததில் திருப்தி அடையாமல் மற்றவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் அவர்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் பார்த்து அதை போல நீ உனக்கு கிடைக்க வேண்டும், அவர்களைப் போல வாழ வேண்டும் என நினைத்தால் மகிழ்ச்சிக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் என் செல்வமே.
எதை பற்றியும் கவலைப்படாமல் யாரையும் பொருட்படுத்தாமல் உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த விஷயங்களை வைத்து நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எல்லாமே நீ ஆசைப்பட்டது போல நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும்படியும் உன் அப்பன் முருகன் உனக்கான நல்வழியை நிச்சயமாக காட்டுவேன். தேவையில்லாமல் யாரும் எந்த தவறும் செய்துவிட்டார்களே என அவர்கள் மீது நீ கோபித்துக் கொண்டு திட்ட வேண்டாம். ஒருவர் உனக்கு கெடுதலை செய்தாலும் கூட அவர்களை பழிக்கு பழி வாங்கவோ சாபமிடவோ வேண்டாம் என் செல்வமே. மனித பிறவியில் இப்படி குற்றங்களையும் தவறுகளையும் மன்னித்து மறப்பதென்பது மிகவும் கடினமான காரியம் என்பதை நான் அறிவேன். ஏனெனில் மனிதர்களின் இயல்பான குணமாக இந்த பழிக்கு பழி வாங்குவதும் கோபப்படுவதும் இயல்பான ஒன்றாக மாறிவிட்டதுதானே. எது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த மனிதர் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளட்டும், நீ நீயாக இருக்கப்பார் என் செல்வமே. நீ எதை செய்கிறாயோ அதுதான் உன்னை வந்து சேரும் என்பதில் நீ தெளிவாக இருந்தாலே நீ யாருக்கும் தவறோ தீங்கோ கெடுதலோ செய்ய மாட்டாய்தானே. நீ மனம் வருத்தப்பட்டால் நிச்சயம் உன் மன வருத்தத்திற்கு காரணமானவர்கள், உனக்கு பாதிப்பையும் தொல்லையையும் தொந்தரவையும் கொடுத்தவர்கள் அதற்கு உரிய தண்டனையை பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள். உனக்கு கெடுதல் செய்தவர்களை நீ பழிக்கு பழி வாங்க அவசியமில்லை. அவர்களை நான் பார்த்துக் கொள்வேன். உன் மனம் வருத்தப்பட்டால் அதற்கு உரியவர்களை நான் ஒருபோதும் சும்மா விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. ஏனெனில் நீயும் எனக்கு பிள்ளைதான், அவரும் எனக்கு பிள்ளைதான். ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளைக்கு துரோகம் செய்வதையும் தீங்கு செய்வதையும் ஒரு அப்பாவாக எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும்? அவர் செய்த தவறை அவர் புரிந்து கொள்ளும் வகையில் சுட்டிக்காட்டி அவருக்கு உரிய தண்டனையை நிச்சயம் கொடுத்து அவருக்கு நல்ல மனமாற்றத்தையும் உருவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புதானே. உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நீ மட்டுமே பொறுப்பாக முடியாது என்பதை புரிந்து கொள். ஏனெனில் உன் வாழ்வில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உனக்காக மட்டுமே நடத்தப்படுவதும் கிடையாது. அது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பல மனிதர்களின் வாழ்விலும் ஒரு சில மாற்றங்களை உண்டாக்குவதற்காக நான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்று இருக்கிறது. அதனை காலம் உனக்கு சரியான நேரத்தில் நிச்சயமாக வெளிப்படுத்துவேன் செல்வமே. உன் மனதிற்குள் நீ சுத்தமாக இருந்தால் போதும். உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நான் நிச்சயமாக அத்தனை பேரையும் விலக்கி வைத்து உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. நீ என்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் போது நான் எப்படி உனக்கான நல்லதை செய்து கொடுக்காமல் இருக்க முடியும்? பணமும் செல்வமும் வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதையும் இல்லாதவர்களுக்கு ஒரு மரியாதையும் என உன் சரித்திரத்தில் இருக்கவே கூடாது.
எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அவர்களை நீ தாழ்வாக நினைக்காதே. ஏனெனில் வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. நொடியில் எல்லாமே மாறிவிடும் என்பதை உணர்ந்து கொள். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு அவர்கள் ஏமாற்றத்திற்கான பலனையும் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்ததற்கான பரிசையும் நிச்சயம் நான் கொடுப்பேன். அவர்கள் வாழ்வில் நல் மாற்றத்தை உண்டாக்கி அவர்கள் ஏமாந்ததையும் அவர்களிடம் இல்லாததையும் அவர்களுக்கு உரிய நேரத்தில் ஒப்படைப்பேன் என்பதை உணர்ந்து கொள். நீ முயற்சி செய்த விஷயம் எல்லாம் உனக்கு நல்லபடியாக முடியும்படியும் உனக்கான நல்முடிவை தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். தேவையில்லாமல் நீ கவலைப்படாதே. என் மீது யார் நம்பிக்கை வைத்தாலும் அவர்களுக்கு உண்டான நல்வழியை நான் நிச்சயமாக காட்டுவேன். காலமும் நேரமுமாக நான் இருக்கும்போது உன் அப்பன் முருகன் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கும் போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? ஏமாற்றம் அடைந்த என் பிள்ளைகளின் வாழ்வில் நல்ல மாற்றத்தையும் முயற்சி செய்தவர்களுக்கான நல்ல முடிவையும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கான நல்வழியையும் நிச்சயம் நான் காட்டுவேன். நீ சிறப்பாக சிந்தித்து நிதானமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும். எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் உன்னிடமுள்ள பணிவையும் துணிவையும் மட்டும் நீ கைவிட்டு விடாதே. எல்லாவற்றையும் சரிசமமாக உனக்கு கொடுக்க ஆசைப்படுகிற உன் அப்பன் முருகன் உன்னுடைய நிராசைகளையெல்லாம் விலக்கி வைத்து நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் உன்னிடம் வந்து சேரும். உனது நிலை என்ன என்பதை முதலில் நீ தெரிந்து கொண்டால்தானே உன்னை திருத்திக் கொள்ள முடியும். மற்றவர்களால் ஏற்படக்கூடிய அவமானங்களை நீ எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நீ தைரியமான ஆளாக இருந்தால் போதும். உன் வாழ்க்கை சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறிவிடும் என் செல்வமே. எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, என் வாழ்வில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என நினைத்து வருத்தப்படுவதை முதலில் நிறுத்து. வருத்தப்படுவதாலோ புலம்புவதாலோ கவலைப்படுவதாலோ கஷ்டப்படுவதாலோ எதுவும் மாறிவிடாது. உனது அறிவை கொண்டு அத்தனை விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய சாமர்த்தியத்தை உருவாக்கிக்கொள். உன்னுடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாய் நான் இருப்பேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தையே உன் வாயிலிருந்து வரக்கூடாது. இனி என் வாழ்வில் எல்லாமே சரியாக நடக்கிறது என்ற சந்தோஷ வார்த்தைகள் மட்டும் உன் வாயிலிருந்து வரும்படி உன் வாழ்க்கையை நான் நிச்சயம் சந்தோஷமானதாய் மாற்றி அமைக்கப் போகிறேன். ஓம்.